மார்க்ஸு அம்பேத்கரு பெரியாரை எல்லாம் ஒப்பிடக்கூடாது நீங்க கேளங்கிடணும் அத வச்சு அரசியல் நடத்துவீங்க அதுல ஜாயின் பண்ணி அவரை வச்சு பேசுவீங்களா அப்படின்னு தான் இருக்கேன் இல்லை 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 பெரியாரை பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல பெரியாரை பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு பெரியாரே நான் வந்து நேரடி எதிரியாக என் இனத்தின் எதிரியாக பார்க்கிறேன் அடிப்படையில் என் தாய்மொழி உலக மொழிகளின் தாயை உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு மொழியை முதன் மாந்தன் பேசிய முதல் மொழியை சனியன் அதை ஒழிக்கணும்னு சொல்லும்போது அந்த சனியனை ஒழிப்பது என் வேலையா இல்லை அதை நீங்க கவனிச்சுக்கணும் நீங்க பல ஆயிரம் கேள்விகளை நான் எழுப்புகிறேன் பெரியாரிய தொண்டர்களை நோக்கி நான் பனிரெண்டு ஆண்டுகளாக அந்த இயக்கத்தில் இருந்தவங்கிற முறையில் தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிராக இருக்கிறது என்று பதிவு செய்கிறேன் தமிழ் தமிழர் என்று பேசுவது எந்த இன எழுச்சிக்கு எதிராக இருக்கிறது முதல்ல பதில் இருக்கா பாருங்க ஐயா அமருங்க நான் ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளன் தோன்றவில்லை என்பது வரையறு மார்க்ச சிந்தித்தான் உலகத்துக்கு அம்பேத்கர் உலகிலே ஆக சிறந்த கல்வியாளர்களில் அண்ணல் அம்பேத்கர் ஒருவர் இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்ற கோட்பாட்டை முன்வைத்தது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ சமயத்திற்கோ அல்ல உலக மானுட குலத்திற்கு அறிவைத் தேடி ஓடுங்கள் நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி வரும் என்று அண்ணல் அம்பேத்கர் முன்வைத்தது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக அல்ல உலக மானுடத்திற்கு அவருடைய சிந்தனை மானுட எங்கெங்கெல்லாம் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டிருக்கிறதோ அதனோட மேம்பாட்டிற்கு உயர்வுக்கு சிந்தித்தது மார்க்ஸ் கோட்பாடும் அதுதான் ஆனால் ஐயா ராமசாமி ஐயாவுடைய கோட்பாடு என்பது முழுக்க முழுக்க தமிழ் தமிழன் இதற்கு எதிராக சிந்தித்தது கோட்பாடு நீங்கள் ஒரு கேள்வி அவர் சொல்லுகிறார் சமூக தொண்டாற்ற சமூக தொண்டாற்ற வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் தேசாபிமானம் இனாபிமானம் எதுவும் கூடாது என்ற மொழி இல்லை தேசம் இல்லை இனம் இல்லை என்றால் சமூகம் எந்த சமூகத்துக்கான தொண்டு மொழி அபிமானம் இல்லை என்று சொன்ன நீங்கள் இங்கிலீஷ் மொழி மீது அபிமானம் கொண்டது திராவிட நாடு கேட்டது பணத்தின் மீது மட்டும் கடைசி வரை அபிமானம் கொண்டிருந்தது ஏன் இப்படி ஓராயிரம் கேள்வி இருக்கு நீங்கள் அடிப்படையிலேயே என் இனத்தை தமிழன் காட்டு முராண்டி தமிழ் மொழி காட்டு மொழி தமிழ் முட்டாள்களின் மொழி என்று எங்களை ஒரு காட்டுமராண்டி கூட்டம் முட்டாள்களின் கூட்டம் என்று கட்டிவிட்டீர்கள் நீங்கள் வருவதற்கு முன்பே பாடிய எங்கள் பாட்டன் பாரதி சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பளவினுக்கு சென்றேறி ஆங்குதங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுன்னு பாடிட்டான் தமிழ்திரு நாடு தன்னை பெற்ற என்று கும்பிடடி பாப்பா அமிழ்தில் இனியதடி பாப்பா நம் ஆன்றோர்கள் தேசன்றான் எங்களை ஆன்றோர்கள் கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிற நீ நீதாம் வந்து படிக்க வச்சேங்கிற எதை படிக்க வச்ச எதை படிக்க வச்ச சிலப்பதிகார மணிமேகலை சிவகெந்தாமை பதிட்டு பத்து ஐநூறு நூறு அகனானூறு புறநானூறு இதையெல்லாம் எழுதணும் நீ படிக்க வச்சியா உலகத்திற்கு வாழ்வில் தந்த வல்லலா வள்ளுவர் பெருமகனாரை நீங்க படிக்க வச்சீங்களா அறிவு மூதாட்டி அவையை நீங்க படிக்க வச்சீங்களா யார் படிக்க வச்சது யார் படிக்க வச்சது படிக்காத ஒருவன் காமராஜ் பள்ளிக்கூடம் இருந்து எங்களை எல்லாம் படிக்க வச்சான் என்னையே படிக்க வச்சது அவனும் இல்ல அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தான் அவங்க கட்டின தொடக்க பள்ளியில நான் படித்தேன் அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புல கல்லூரி வரைக்கும் இளங்கலை பொருளாதார வரைக்கும் படிக்க வச்சது இஸ்லாமிய பெருமக்கள் அப்புறம் அவர் படிக்க வச்சாரு அவரை பேசி அவர் பேசுவாரு எங்க அண்ணன் பள்ளி பாபா எடுத்துக்கிட்டு வரீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் பேசாதவன் பேசுகிறவன் அவனை தலைமையேற்று போன்னு பெரியார பேசணும் இன்னைக்கு எல்லாரையும் என்ன இவள் நேரம் என்ன பேசிட்டு இருக்கோம் அதே என் அண்ணன் நான் இறந்தால் திராவிட முன்னேற்ற கழக இருவண்ண கொடியை போத்தி புதையுங்கள் என்று பேசியா அதே என் அண்ணன் பழனி பாபா ரெண்டு பேச்சும் இருக்க உடன் பிறந்தார்களே அந்த காலகட்டம் என்ன இந்த காலகட்டம் என்ன அவர் என்ன பேசுறாரு இறுதியா மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானா என்று கேட்டவரும் அவர் நான் மௌத்தானா என் மீது திமுக கொடியை போர்த்தி புதையுங்கள் என்று சொன்னவன் தான் இறுதியாக சொல்கிறான் மானம் ஒரு தமிழன் திமுக ஓட்டு போடுவானான் அது சொன்ன காலம் நான் எங்க இருந்தேன் நான் எங்க இருந்தேன் பெரியார பேசி வந்தேன் மார்க்ஸ் மேடைகள் இருந்தேன் எல்லா மேடைகள் இருந்தேன் திமுக இருந்தேன் நான் பிறக்கும் போது என் குடும்பம் எல்லாம் காங்கிரஸ் வளர்ந்தாலும் காங்கிரஸ் திமுக இருந்தேன் அப்புறம் எங்க வந்தேன் ஏன் இங்க வந்தேன் தவறு என்று தெரிந்த பிறகு அந்த தவறை சரி செய்யணும் இல்லை நாம சரியாக போகணும் அப்ப எனக்கு ஒரு பாதை வந்தது பெரியார் அப்பா பேசினியே இப்ப எதுக்குறியே அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை இன்னைக்கு இந்த அண்ணன் பழனிவாவா இருந்தான் இருந்தால் அவர் கூட நான் இருந்திருப்பேன் இல்லைன்னா அவர் அவன் தம்பி என்னோட இருந்திருப்பாரு எனக்கு முன்னாடி இதையெல்லாம் அவர் அங்க நின்று பேசியிருந்து பாரு நான் இது போல கைதிட்டு இருந்துப்பேன் இவங்கள ஒழிக்கலும்டா எல்லாரையும் நம்பினார் காங்கிரஸை நம்பினார் இந்திரா கொந்தியோட நட்பு கருணாநிதி நம்பினார் எம்ஜிஆரோட நம்பினார் எல்லாரோட நட்பு கடைசி அங்க ஐயா ராமதாஸ் போய் நின்னார் நட்பு எவனுமே சரில்லடா இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு இது நாதி எற்று நிக்குதுடா வழியே இல்லடா நாமளே அரசியல் வலிமையாக மாறுவோம்னு நினைச்சா கொன்னுட்டான் இதான் நடந்தது அவன் எந்த இடத்துல வீழ்த்தப்பட்டானோ அந்த இடத்துல அவன் தம்பி வந்து நின்றுட்டான் இதுதான் நடந்துச்சு புரியுதா அவனுக்கு அவன் அவன் கலிமா சொல்லி இஸ்லாமா இருந்தான் நான் கலிமா சொல்லாம இஸ்லாமா நிற்கிறேன் தற்சாலி வரான பெரியாரை யார் தலைமை ஏற்கவில்லையோ அவருடன் அரசியல் பழகாதீர்கள் என்று சொன்னதாக நண்பர் கேட்டார் இதே பெரியார்தான் பார்ப்பனர்களுக்கு பயந்து நம் இஸ்லாத்மியர்களுக்கு இடம் கொடுப்பது சகதியை விட மலத்தில் காய் பிராமணர் பார்ப்பனருக்கு பயந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணியில் கால் வைப்பதற்கு பயந்து மலத்தின் மீது வைத்ததற்கு சமமாக இருக்கே என்று ஒரு இடத்தில் கூட என் உணர்வு உடன் பிறந்தார்களே பேரன்பு பெற்றோர்களே அவர் நம்மளை இஸ்லாமியர் என்று சொல்லல துலுக்க முகமதியர்கள் இவனுக்கு இந்த நாட்டில் என்ன வேலை ஆர் எஸ் பிஜேபி கூட நம்மளை பாகிஸ்தானுக்கு தான் போங்கிறான் நீங்க சொல்ற பெரியார் ஐயா ராமசாமி ஆப்கானிஸ்தானுக்கு போச்சொல்ல சொல்றா எடுத்து காட்டுறா பழனி பாபா ஒரு பத்து வருஷம் உயிரோட அவர் கொடுமை பார்ப்பனர்கள் எதிரி பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் யாரு ராமசாமி ஐயா நானு எனக்கு கீழான மக்கள் நம்மில் கீழான மக்கள் ஒருத்தன் வர்றான் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லைங்கிறா அது அம்பேத்கர் இவர் எனக்கும் கீழான மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இந்த நான்கு கும்பல் கூட்டல்ல இந்த நான்கு மக்கள் இல்ல கும்பல் நமக்கு எதிரிகள் இப்ப நான் ஒருத்த வந்த இந்த இருக்கிற இவங்களுடைய வாரிசு ஒருத்த கிளம்பி வர இந்த நம்மில் கீழானவர்ல நம்மில் எந்த நம்மில் நீங்க யாரு இந்த கீழானவர்ல இருக்கான் சரி கிறித்தவ இஸ்லாமியெல்லாம் எதிரி ஆயிட்டான் நமக்கு எதிரிங்கிறியா அந்த நமக்குல யார் இருக்கா இப்ப புரியுதா ஏடா கிறித்தவ இஸ்லாமியே எதிரி ஆயிட்டா சொல்லியிருக்காரா இல்லையாடா அதுவும் பிறந்த நாள் செய்தியில தலைப்பு செய்தி நான் கேட்கிற எதிர்கேள்விகளுக்கு எழுப்புகிற கேள்விக்கு பதில் தான் சொல்லணும் அவதூற கிளப்ப கூடாது சீமான தெரியாதா அது மட்டும் தெரியாதா ஐயா அதெல்லாம் தெரியுமே இங்க வா கேக்குறதுக்கு பதில் சொல்லுது என்ன அதுக்குதான் பதில் சொல்லு